கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே எஸ்டிடியு சார்பாக மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே சோசியல் டெமோக்ராட்டிக் ட்ரேட் யூனியன் சார்பாக மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எஸ்டிடியு மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார், மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போராடி பெற்ற நான்கு தொகுப்பு சட்டங்கள் திருத்தத்தில் கார்ப்பரேட்கள் மற்றும் முதலாளிகளுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. எனவே இந்த நான்கு தொகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மேலும் மாநில அரசிடம் ஆட்டோக்களுக்கு கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக மீட்டர் கட்டணம் உயர்த்த கோரி வலியுறுத்தியும் தற்போது வரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், கடந்த பத்து வருடங்களாக பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றமும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வும் அதிக அளவில் உயர்ந்தும் கூட இன்று வரை ஆட்டோக்களுடைய மீட்டர் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். தற்போது இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்துச் செல்வதை ஓலா, உபர், ரேபிடோ என்று கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்து வருகின்றன. கர்நாடகா அரசு இருசக்கர வாகன டாக்ஸியை தடை செய்ய உள்ளது. ஆனால் தமிழக அரசு இருசக்கர வாகனம் டாக்ஸியை தடை செய்யாமல் இருப்பது வேதனைக்குரியது என்றும் தெரிவித்தனர். மத்திய அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நீர்த்து போகும் விதமாக பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது கண்டனத்திற்குரியது என்றும் தெரிவித்தனர்.
என் ரவுபனிஸ்தார், எஸ்டிடியு தொழிற்சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்றிய பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்த நான்கு தொகுப்பு சட்டங்களை அது அமல்படுத்த தொடங்கியது. கடந்த காலங்கள் நீண்ட காலமாக எஸ்டிடி தொழிற்சங்கம் இன்ன பிற தொழிற்சங்கங்கள்லாம் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், பழைய நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கூட அதை செவிமடுக்காமல் மீண்டும் அந்த சட்டத்தை ஏற்றியிருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க தொழிலாளர்களை, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒப்பந்த தொழிலாளர்களாக மாற்றுவதற்காக உள்ள திட்டமாகும். கார்ப்பரேட்டை வாழ வைப்பதற்காக இந்த திட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சட்டங்களை எடுத்து நான்கு தொகுப்புகளாக மாற்றி இருக்கிறதால ஆயிரத்திற்கு ஏழு எழுநூறுக்கும் மேற்பட்ட விதிகளை திருத்தி முன்னூத்தி ஐ அறுபத்தி ஐந்து விதிகளாக அதை மாற்றி இருக்கின்றார்கள். இது தொழிலாளர் போராடி பெற்ற அந்த சட்டங்களை எல்லாம் நீர்த்து போக செய்யக்கூடியதாக இருக்கிறது.